Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான எக் மசால் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். இது எக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்குங்க, ஆனால் அதை விட சிம்பிளாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். எக் ஃப்ரைட் ரைஸில் நம்ம சாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செய்வோம். இதில் அது மாதிரி எதுவுமே இல்லாமல் மசால் யூஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி பண்ண போகிறோங்க. நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸில் இந்த எக் மசால் ரைஸை வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. நம்ம நார்மலான பொன்னி ரைஸ்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வீட்டில் மீதமான லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தால் கூட நீங்கள் இந்த எக் மசால் ரைஸை வந்து ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எக் மசால் ரைஸ் செய்கிறதுக்காக இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே 1 இன்ச் அளவு இருக்கிற மாதிரி இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குவோம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு 15 பல்லு பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துறனால நம்மளுக்கு ரைஸுக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துறனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டேன். நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வந்துருச்சு. இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே அரை டீஸ்பூன் போல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். தக்காளி பாருங்க நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு கேப்சிகமை நல்லா நீல வாக்கில் சன்னமாக நம்ம அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். கேப்சிகமையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஜீரக பொடி வந்து சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. பொடியோட பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ பொடி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாத்தையுமே நான் ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுக்கிறேங்க. இதுலேயே நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம்.
நீங்கள் தனியாக முட்டையை ஃப்ரை பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த கடாயிலேயே முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு 4 முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேங்க. முட்டையை உடச்சி சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் தக்காளிக்கு உப்பு வந்து ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ முட்டைக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். முட்டை நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்க, முட்டை நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா முட்டையை கலந்து விட்டுட்டு நம்ம வெங்காயம் தக்காளியோடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ பாருங்க, முட்டை நல்லா வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியோடய ஃபுல்லாக நான் கலந்துட்டேன். நல்லா இந்த மாதிரி கலந்து ஃபுல்லாக விட்டுருவோம். இப்போ முட்டை வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி சாதம் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கடாயில் ஃபுல்லாக என்னால் சேர்த்து கலக்க முடியலன்னு சொல்லிட்டு நான் ரைஸ் போட்டிருந்த குக்கர்லேயே சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி மசாலாலாம் ரைஸோட ஒன்றாகிற மாதிரி ஃபுல்லாக கலந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சு கலந்துக்கலாம். இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் கலந்துட்டேங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு மல்லித்தலை வந்து தூவிக்கலாங்க. ஒரு கை அளவுக்கு மல்லித்தலை ஃபுல்லாக வந்து மல்லித்தலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தலையையும் தூவி நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான எக் மசால் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா உதிரி உதிரியாக நம்மளோட எக் மசால் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே லைட்டாக டேஸ்ட் இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரைட் ரைஸில் சாசஸ் எல்லாம் சேர்த்துவோம். இதில் நம்ம சாஸ் சேர்க்காம மசால் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கிறனால டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த எக் மசால் ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.